அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு மனிதன் வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தார். மேசம், சிம்மம், தனுசு. இந்த மேசம், சிம்மம், தனுசு லக்கணங்களில் யார் பிறந்தாலும் அவர்களுடைய போராட்டம் என்பது என்ன சொன்னான்னா வந்து இந்த லக்கணத்திற்கு வந்து நாலு எட்டு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய ஜலம் சார்ந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் என்பது என்று சொன்னோன்னா அயன சயன போகஸ்தானம். இவர்கள் இதில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். மேசலக்கணம் நெருப்பு லக்கணங்களில் போய் பிறந்த அனைவருக்குமே ஜல லக்கணங்கள் பிரச்சனைக்குரியது. நாலு எட்டு பன்னிரெண்டு கூடையது பிரச்சனைக்குரியது. இது நல்லா கவனமாக கவனிங்க. இதுக்குள்ளே வந்து பெரிய ரகசியம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களை செக் பண்ணுறதுக்காக தான் இதை சொல்கிறோம். மே நெருப்பு லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு ஜலராசி என்பது பாதிப்பை கொடுக்கும். அப்போ இந்த இது நாலாம் இடமாக வரும். மேசத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜலராசி நாலாம் இடமாக வரும். சிம்மத்திற்கும் நாலாம் இடமாக தான் வரும். ஒவ்வொன்றுக்கும் நாலு நாலு எட்டு பன்னெண்டாக வரும். அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நெருப்பு லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நெருப்பு லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு மறுக்கப்பட்டது என்பது மறுக்கப்பட்டது என்ப என்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து மேச லக்கணம் போய் பிறந்தவங்களுக்கு நாலு எட்டு பன்னிரெண்டு மறுக்கப்பட்டு விட்டது. நாலு எட்டு பன்னெண்டு மறுக்கப்பட்டு விட்டது. இவர்கள் அடிக்கடி வந்து என்ன சொல்லணும்னா கடல் ஸ்தானம் பண்ணணும். நம்மகிட்ட அந்த எனர்ஜி இல்லை, அந்த சக்தி இல்லை, ஜலசக்தி இல்லை. அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்த நீங்கள் ஜலசக்தியை வந்து வைத்து கொண்டால்தான், ஜலசக்தியை கொண்டு வைத்து கொண்டால்தான் உங்களுடைய லக்கணமே வந்து என்ன சொன்னா பலப்படும். உங்களுடைய லக்கணம் எங்கே போய் நீசமாயிருது? மேச லக்கணத்தில் போய் பிறந்து ஜலவீடு என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் எங்கே போய் நீசமாயிருது? கடகத்தில் நீசமாயிருது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்து லக்கணாதிபதி எங்கே போய் நீசமாயிருவார்?
துலாத்தில் நீசமாயிருவார். அப்போ துலாத்தில் நீசமாயிருவார். அப்படி துலாம் வந்து என்ன சொன்னான்னா காற்று வீடு தானே அப்படிம்பீங்க. உண்மைதான், காற்று வீடு தான். அப்போ உங்களுக்கு அந்த ஜல வீடு என்பது என்ன சொன்னான்னா வந்து சிம்மத்திற்கு வந்து நாலு எட்டு பன்னிரெண்டு அந்த ஜல வீடாக வந்துடும். அப்போ அந்த ஜல வீடு வந்து நமக்கு பாதிப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ மேசம் சிம்மம் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மூன்று மாதத்துக்கு ஒருக்க கடல் ஸ்தானம் பண்ணணும், இல்லைன்னா ஆறுகளில் குளிக்கணும், இல்லை உங்கள் ஊரில் கிணறு இருந்ததுன்னு குளிக்கக்கூடிய அளவில் வயக்காடு கிணறுகள் இருந்தால் தாராளமாக போய் டெய்லி காலையில் போய் நல்லா குதித்து நீச்சல் அடித்து குளிச்சுட்டு வாங்க. உங்களுடைய கர்மாக்கள் வந்து குறையும். இல்லைன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. சரியா? அதுக்கடுத்து ரிஷபம் ரிஷபம் கன்னி மகரம் என்று சொல்லக்கூடிய மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உடம்புல வந்து என்ன சொன்னான்னா அந்த நாலு எட்டு பன்னிரெண்டு ரிஷபத்துக்கு நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது என்ன சொன்னான்னா நெருப்பு விட வந்துடும். உடம்பில் வந்து என்ன சொன்னால் டெம்பரேச்சருடைய சக்தி வந்து என்ன சொன்னா சரியாக இருக்காது. நாலு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு என்று சொன்ன ரிஷபத்துக்கு வந்து என்ன சொன்னால் நாலு எட்டு ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம். அப்போ மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நெருப்பு என்று சொல்லக்கூடியது பிரச்சனைக்குரியதாகவே வரும். அப்போ பிரச்சனைக்குரியதாகவே வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு அந்த சக்தி வந்து மறுக்கப்பட்டு விட்டது. அந்த சக்தி வந்து உங்களுக்கு மறுக்கப்பட்டுருச்சு. அந்த நாலு எட்டு பன்னிரெண்டில் நீ போராடு. நாலு எட்டு நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒரு போராட்டமானது. நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு என்பது சுகஸ்தானம் தான். அந்த சுகஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னோன்னா பிரச்சனை என்பது வந்து என்ன சொன்னோன்னா எவ்வளோ பதனமாக பார்த்துக்கிடணும். நாலாம் பாவம் பாதிக்க நாலாம் பாவம் வந்து சரியா இல்லைன்னா எட்டாம் பாவம் பாதிக்கப்படும், எட்டாம் பாவம் பாதிக்கப்படலைன்னா பன்னெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டுரும். அப்போ மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் தினமும் என்ன செய்யணும், காலையில் ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு விளக்கு போட்டு, உங்கள்கிட்ட ஒரு சக்தி இல்லை, அங்கே இன்னொரு இடத்துக்கு வந்து ஒளி விளக்கேற்றும் போது உங்களுக்கு அந்த சக்தியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஜீரண கோளாறுகள், பிரச்சனைகள், தன்மைகள் வராது. ஓகேவா? அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன சொன்னான்னா கங்காஸ்தானங்கள் ஸ்தானங்கள் அதிகமாக குளிக்கணும். மண் லக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன செய்யணும்னா கோவில்களில் விளக்கேற்றி வருவது அவங்களுடைய கஷ்டத்தை குறைக்கும். அதற்கடுத்து காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கும்பம், மிதுனம், துலாம், கும்பம். இவர்களுக்கு மறுக்கப்பட்டது என்பது என்னது? இவர்களுக்கு வந்து என்ன சொன்னால் மறுக்கப்பட்டது நாலு எட்டு பன்னெண்டு தான். அந்த நாலு எட்டு பன்னெண்டு என்பது மண். அப்போ மண் என்று சொல்லி வரும்போது என்ன செய்யணும்னா, மண் மண் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து என்ன சொன்னான்னா, மண் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம் இது பூரா பாதிப்பு வந்துடும். இந்த லக்கணங்களுக்கு இது பாதிப்பாக இருக்கும். இது வந்து காலபுருஷனுடைய ரெண்டு ஆறு பத்து, காலபுருஷனுடைய ரெண்டு ஆறு பத்து வந்து பாதிக்கும். காலபுருஷனுடைய ரெண்டாயிரம் பத்து பாதிக்கும் பாதிக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு காலபுருஷனுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்னஞ்சு ஒம்பது பாதிக்கும். காலபுருஷ லக்கணத்திற்கு ஒன்னஞ்சு மண் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க காலபுருஷனுடைய ஒன்னஞ்சு ஒம்பது என்பது நெருப்பு. காலபுருஷனுடைய ரெண்டாறு பத்து என்பது என்ன சொல்கிறான்னா வந்து மண். காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்று என்பது என்ன சொல்லலான்னா வந்து கா காற்று. காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது ஜலம். இவ்வளோ தான் பஞ்சபூதம். அப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நாலு எட்டு பன்னிரெண்டு பாதிக்கும். அதை நம்ம பேலன்ஸ் பண்ணால் தான் நம்ம நம்ம வந்து சரியாக இருக்க முடியும். அப்போ காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது மண்ணை சமன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். மண் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்பு சமன்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்போ என்ன சொன்னாங்க, இவர்கள் எப்போ போனாலும் என்ன சொன்னாங்க, ஏதாவது ஒரு கோவிலுக்கு சந்தனம் இருக்கு இல்லையா, சந்தனம், குழைச்ச சந்தனம் வாங்கி கொண்டு என்ன சொன்னாலும் கொடுத்துடணும். அப்போ சந்தனம் என்பது மண், மண் சக் மண் மண் சக்தி உடையது. அந்த கோயிலில் போய் இத்தனைக்கான சந்தனத்தை எடுத்து வந்து அந்த கடவுளுக்கு நம்ம கொடுத்த சந்தனத்தை கண்டிப்பாக வச்சுருவோம். வைக்க சொல்லுங்கள். பிள்ளையார் கோயிலுக்கே போங்க, வேறு எந்த கோயிலுக்கு போகணும், வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மண் சக்தி சமன்படுத்தப்படும். அதற்கடுத்து கடகம், நாலாவது லக்கணம். இந்த கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே எது பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னால் காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்று பாதிக்கப்படும். அப்போ காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்று என்பது காற்று. அப்போ தண்ணீரில் போய் பிறந்தவனுக்கு, ஜலத்தில் போய் பிறந்தவனுக்கு காற்று உறிஞ்சி எடுத்துடும். காற்று அடிக்க பர் பருன்னு அடிக்க அடிக்க என்ன சொல்கிறான்னா இவர்களுடைய உடலில் இருக்கின்ற அந்த காற்றோடைய சக்தி வந்து எனர்ஜி கம்மியாயிரும். அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர்கள் போய் வந்து என்ன செய்யணும், ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய காற்று, அதாவது மூணு ஏழு காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்று என்பது என்ன சொன்னால் விருத்தி, அந்த விருத்தி தடைவிட்டு போயிடும். அப்போ என்ன செய்யணும்னா அங்கே அது வந்து அது வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுடைய காற்று லக்கணமாக வருகின்ற காரணத்தினால கோவில்களுக்கு ஊதுபத்தி வாங்கி கொடுக்கறது, சாம்பிராணி புகை போடுவதற்கு நீங்கள் வாங்கி தானம் பண்ணணும். பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தன்மைகள் குறைந்து நீங்கள் ஒரு சுகம் சுமூகமான இலகுவான தன்மைக்கு வர முடியும். அப்போ என்ன சொல்கிறேன்னா வந்து நெருப்பில் போய் பிறந்தவர்களுக்கு ஜலம் பிரச்சனைக்குரியது. நெருப்பில் யார் போய் பிறந்தாலும் ஜலம் பிரச்சனையானது. அப்போ ஜலம் பிரச்சனையானதுன்னா கோயிலுக்கு என்ன செய்யணும்? இது பன்னீர் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ உங்களுடைய தோஷம் குறைக்கப்படும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிலம் என்று சொல்லக்கூடிய ராசி பூமி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, பூமி லக்கண லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா எது பிரச்சனைக்குரியது அப்படின்னா நெருப்பு பிரச்சனைக்குரியது. அப்போ நீங்கள் பூமி லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கோயிலில் போய் விளக்கு போடுங்க. காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கோவிலில் போய் சந்தனம் வாங்கி கொடுத்து என்ன சொன்னால் சந்தனம் வைங்க, சந்தனம். அப்போ சந்தனம் வந்து என்ன சொன்னால் தெய்வத்திற்கு வந்து அதோடைய நாமம் இது பண்ணும். அப்போ என்ன சொன்னால் அந்த உங்களுக்கு அந்த மண் தோஷம் போகும். யார் இருக்குல்ல காற்று காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மண்ணு தான் பிரச்சனையாக வரும், வேறு எதுவும் பிரச்சனையாக வராது. அப்போ தொழில் பிரச்சனை வரும். அப்போ சந்தனம் வந்து அங்கே தானம் பண்ணணும். சந்தனம் நம்மளே வந்து என்ன சொன்ன ஒரு பிள்ளையார் கோயிலில் வந்து என்ன சொன்னான்னா அந்த கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு நாகர் இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன தெய்வங்கள் வந்து நம்ம கை தொட்டு பரிமாற அளவுக்கு இருந்தாலும் நல்லா சந்தனத்தை குழப்பி நல்லா வச்சு சந்தனம் குங்குமம் வச்சுருங்க, உங்களுடைய தோஷம் போகும். இப்போ ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எது வந்து பகையாக வரும்? ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து பகை என்பது காற்று தான் பகையாக வரும். அப்போ காற்று பகையாக வரும்போது என்ன என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த கோவில்களுக்கு ஊதுபத்தி வாங்கி கொடுப்பது. ஊதுபத்தி புகையை கக்கும், சாம்பிராணி புகையை கக்கும். அப்போ நமக்கு பிரச்சனை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து காற்று. அப்போ அந்த புகையை கக்கும்போது உங்களுடைய கர்மாக்கள் வந்து இந்த நாலு விதத்துக்குள்ளே தான் இருக்கும், வேறு எங்கேயுமே இருக்காது. அப்போ இதை நடைமுறைப்படுத்துங்க. இது வந்து இது ஒரு மேல் பதிவாக கூட இருக்கலாம். அப்போ அதில் வந்து சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்காது, திரும்பவும் படிங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொன்னான்னா வந்து பதினாறாயிரத்திற்கு மேலே போயிடுச்சு. பதினாறாயிரத்துக்கு மேலே போகும்போது நிறையா புது சப்ஸ்கிரைபர் வந்திருப்பீங்க. படித்து பாருங்கள், நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க. படித்தீங்கன்னா நீங்கள் வந்து இலகுவாக கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் இருக்காது, எந்த பாதிப்பு தன்மைகளும் இருக்காது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.